கோவை மலுமிச்சம்பட்டி வானொலி நகர் பகுதியில் உள்ள தாரூல் உலூம் அஷ்ரஃபிய்யா சுன்னத் ஜமாத் ஹனபி மதரசா நான்காம் ஆண்டு விழா மற்றும் பரிசளிப்பு விழா சிறப்பு விருந்தினராக தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி பங்கேற்று மதர்சா மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவிப்பு. கோவை மலுமிச்சம்பட்டி வானொலி நகர் பகுதியில் உள்ள தாரூல் உலூம் அஷ்ரஃபிய்யா சுன்னத் ஜமாத் ஹனபி ஜமாத் பள்ளிவாசல் மற்றும் மதர்சாவின் நான்காம் ஆண்டு விழா மற்றும் மதர்சா மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா மதர்சா வளாகத்தில் நடைபெற்றது. தாருல் உலூம் அஷ்ரஃபிய்யா சுன்னத் ஜமாத் ஹனபி ஜமாத் பள்ளிவாசல் பொதுச் செயலாளர் சி.டி. அஷ்ரப் அலி உலபி ரஷீத் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தாருல் உலூம் அஷ்ரஃபிய்யா சுன்னத் ஜமாத் ஹனபி ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி மற்றும் கோவை மாவட்ட காஜி அப்துல் ரஹீம் இப்தாதி பாஜில் பகவதி ஹஸ்ரத் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் மதர்சா மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆடிட்டர் கலிமுதீன், ஹஸ்ரத் அலி திப்பு சுல்தான் தக்தி சுன்னத் ஜமாத் பொருளாளர் வழக்கறிஞர் இஸ்மாயில், கவுண்டம்பாளையம் மஸ்ஜிதே நூர் பள்ளிவாசல் தலைவர் சுக்ருல்லா பாபு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
بسم الله الرحمن الرحيم. قل هل خيركم من تعلم القرآن وعلمه. வாசிகளே, பெரியவர்களே, ஹாஜிமார்களே, ஆலிம் பெருந்தகை, நமது இந்த தாருல் அஷ்ரஃபியா சுன்னத் ஜமாத் ஹனஃபி மஸ்ஜித் அண்ட் மதரசா கல்வியை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர்கள் தான் சிறந்தவர்கள் என்பதாக குர்ஆன் வசனத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது இறைவன் என்ன சொல்வார்கள் தான், அறியாதவர்கள் அறியாதவர்கள் தான், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் ஒருபோதும் சமமாக மாட்டார்கள். இந்த மஜ்லிஸ் ரவுலத்து மின் ரியாதில் ஜன்னா, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல் ஹிக்மத்துல் லால்லா என்பதாக சொன்னார்கள். போச்சு சொன்னால் திரும்ப கிடைக்கப்பட்டால் எவ்வளவு சந்தோஷப்படுவோம். அது போன்று இல்மை கிடைப்பது என்பது மிக
கமா பாரக்தா அலா இப்ராஹிம் வாலா ஆலி இப்ராஹிம் இன்னக்க ஹமீதுன் மஜீத். அல்லாஹ் இந்த மாணவ செல்வங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் ஒரு மாணவனா இருக்கும்போது அஸ்ரப் ஹஜரத்தை பார்த்து தான் வளர்ந்தேன்.
நாரே தக்பீர்.
சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, கோவை மாவட்ட இஸ்மாயில் சாஹிப் அவர்களே, அருமை சகோதரர்.
வரைக்கும் சதத்துல தத்துவ திட்டம் அதனுடைய முதல் மக்தப் அதனுடைய ஆசிரியர்.
ثم كلا سيعلمون.
ألم نجعل وخلقناكم.
அருள் புரிவானாக. அந்த குழந்தைகளின் பெற்றோர்களையும் சுவனத்திற்குரியவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. இந்த குழந்தைகள் எங்கெல்லாம் வசிப்பார்களோ அங்கெல்லாம். முகமது ரிதுவான். நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
முகமது இஸ்மாயில், சுக்ருல்லா பாபு, நீங்கெல்லாம் பெரியவர்கள்லாம் வந்திருக்கீங்க. மாவட்ட ஜமாத் உலமா தலைவர் இவங்கெல்லாம் வந்து உங்க எல்லா குழந்தைகளையெல்லாம் வாழ்த்தும் போது ஒரு பெரும் மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா காஜி இருக்கிறாரு, அஜரத்துக்கெல்லாம் தொப்பி போடுறது தொழுகைங்கிறது அப்படிங்கிறது பெருசு இல்லை. நான் வந்து பெரும்பான்மையாக இருக்கிற இடத்துல வந்து நான் இருக்கிறேன். ஆனா வந்து நம்ம கூட்டமா இருந்துட்டு தவறு பண்ணிட்டு ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு கெட்ட பேர் உருவாக்குற நிலைமை தான் இன்னைக்கு இருக்குது. அதையெல்லாம் வந்து நாம வந்து பயான்ல நீங்க எல்லாம் சொல்லணுங்க ஹஜ்ரத். ஏன்னா அப்புறம் வந்து நம்ம தொப்பி போட்டுட்டு தொழுது எந்த பிரயோஜனம் இல்லை. ஆனா நம்ம உண்மையா இருக்கணும், அடுத்தவனை ஏமாற்றக்கூடாது. இந்த சிந்தனையெல்லாம் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கூறி இந்த காஜி அவர்கள் வருகின்ற காலங்களில் அனை
தனிப்பட்ட முறையில் வாழ்த்துக்களையும் கூறுகிறேன். அவர்கள் தாயார் தான் எங்கள் குடும்பத்திற்கு முஸ்தாபியாக இருந்தார்கள். அவருடைய மகன்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர். அவர்களுக்கு ஈத்கா மஸ்ஜிதுடைய செயலாளர் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
முதல் பரிசினை வழங்குகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே
அல்லாஹ் அக்பர். நாரே தக்பீர். மூன்றாம் பரிசு வழங்குகிறார்கள்.
பக்கத்துல.
நாரே தக்பீர். இரண்டாவது பரிசு ராபியா கேடர் சாதிக் அலி சாஹிப் அவர்கள், ஹாஜி சாதிக் அலி சாஹிப்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
அல்லாஹ் அக்பர். அல்லாஹ். ஃபிதா ஃபாத்திமா.
நாரே தக்பீர்,
நாரே தக்பீர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர். நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
கௌரவிக்கிறார்கள். இது இருக்காங்க. சர்டிபிகேட்டையும் கொடுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். அல்லாஹ் தாலா இந்த குழந்தையுடைய இல்மிலும் வாழ்விலும், அல்லாஹ் தாலாவுடைய வாழ்விலும் கல்வியிலும் பரக்கத்து செய்தருள் புரிவானாக.
முகமது ரபி முதல் பரிசு.
அல்லாஹ் தாலா இந்த குழந்தையுடைய இல்மிலும் வாழ்விலும் பரக்கத்து செய்தருள் புரிவானாக.
இரண்டாவது பரிசு.
இந்த குழந்தையுடைய இல்மிலும் வாழ்விலும் அல்லாஹ் தாலா பரக்கத் செய்தருள் புரிவானாக.
முகமது ஹபீஸ் இரண்டாவது.
அல்லாஹ் தாலா இந்த குழந்தையுடைய இல்மிலும் வாழ்விலும் பரக்கத்து செய்தருள் புரிவானாக.
அஹ்மது ஹுதைஃபா.
வாழ்விலும் பரக்கத்து செய்தருள் புரிவானாக. அல்லாஹ் தாலா இந்த குழந்தையுடைய இல்மிலும் வாழ்விலும் பரக்கத்து செய்தருள் புரிவானாக.